வணக்கம். இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் தமிழரசு கட்சியை சந்தித்த அனுரகுமார. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும். யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய தெருவோர உணவகங்களுக்கு எதிராக நடவடிக்கை. இலங்கையில் குழப்பத்தில் உள்ள வாக்காளர்கள். தேர்தல்களை ஒத்திவைக்கும் திட்டமில்லை, ஐதேக திட்டவட்டம். ஜனாதிபதி கடவுளே எனக்கு உதவு, இணையத்தில் வைரலாகும் நபரின் புகைப்படம். ராஜபக்ச இல்லாத புதிய அரசியல் கூட்டணி, ரணிலுக்கு வலுக்கும் பெரும் ஆதரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழிற்கு விஜயம் செய்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசநாயக தலைமையிலான குழு மற்றும் மாவை சேனாதிராசா தலைமையிலான தமிழரசு கட்சியினரிடையே விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் உள்ள தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று காலை இச்சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பிரதானமாக அதிபர் தேர்தல் உட்பட சமகால அரசியல் நிலைமைகள் என பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. இச்சந்திப்பில் தமிழரசு கட்சி சார்பில் அதன் தலைவர் மாவை சேனாதிராசா, துணைத் தலைவர் CV S Sivagnanam, நிர்வாக செயலாளர் குலநாயகம், ஊடக பேச்சாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். அதேபோன்று தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் அதன் தலைவர் அனுரகுமார திசநாயக்க மற்றும் அக்கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகரன் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை திடீரென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினர் நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினரை சந்தித்து கலந்துரையாடியிருந்த நிலையில் இன்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியினருக்கும் தமிழரசு கட்சியினை சந்தித்துள்ளமை அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சுனில் காந்துநெத்தி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் தேர்தல்களில் தமது கட்சி ஆட்சி அமைப்பதால் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதிய கொடுப்பனவு ரத்து செய்யப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமது அரசாங்கம் முன்னுதாரணமாக வீண்வரையம், ஊழல் மோசடி தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். மக்களிடம் களவாடப்பட்ட பணம் மீள பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதற்காக புதிய சட்டங்கள் உருவாக்கப்படும் எனவும் சில சட்டங்களில் திருத்தங்கள் செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக நிதி செலவை, லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு சட்டம் உள்ளிட்ட சட்டங்களில் திருத்தங்கள் செய்யப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்திற்கு வரி செலுத்துவதற்காக வாக்குறுதியளித்து செலுத்தப்படாத வரியின் தொகை 1 டிரில்லியன் ரூபாவை தாண்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவற்றில் மதுபான உற்பத்தி நிறுவனங்கள் 1000 மில்லியன் ரூபாய் வரையிலும் வரி செலுத்தவில்லை எனவும் பெறுமதி சேர் வரி சுமார் 163 மில்லியன் ரூபாய் நிலுவையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் பொது சுகாதார பரிசோதகர் குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது உணவக உரிமையாளர்கள் மூவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றில் பொது சுகாதார பரிசோதகர் ப. சஞ்சீவனால் நேற்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது மருத்துவ சான்றிதழ் இன்றி உணவை கையாண்டமை, தனிநபர் சுகாதாரம் இன்றி உணவை கையாண்டமை போன்ற அடிப்படையான சுகாதார வசதிகள் கூட இல்லாமல் உணவு தயாரித்தமையினால் மேற்படி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்குகளை நேற்றைய தினமே விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மேலதிக நீதவான் சே. லெனிகுமார் 3 வியாபார உரிமையாளர்களுக்கும் மொத்தமாக 35,000 ரூபாய் தண்டப்பணம் அறவிட்டதுடன் கடும் எச்சரிக்கையும் வழங்கினார். இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களுக்கு கட்சி தயாராகி வருகின்றன. இந்த நிலையில் கருத்து கணிப்பை நடத்தி இந்தியாவில் நரேந்திர மோடியின் வெற்றியை முன்னறிவித்த சர்வதேச தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்று இலங்கையில் அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் குறித்தும் விரிவான மக்கள் கருத்து கணிப்பு நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய அமெரிக்கர்களால் நடத்தப்படும் இந்த நிறுவனம் இலங்கையில் சுமார் 9.3 மில்லியன் பேரின் சமூக ஊடக கணக்குகளை ஆய்வு செய்து அவர்களின் கணக்கெடுப்பை நடத்த தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிறுவனம் சமூக ஊடக போக்கு ஆய்வு செய்து 3 முக்கிய ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோர் தொடர்பிலான சதவீத மாற்றங்கள் குறித்து அதிகாரிகளுக்கு ஒவ்வொரு 2 வாரங்களுக்கும் அறிவிப்புகளை வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் குறித்த நிறுவனத்தின் அண்மை அறிக்கையில் 3 வேட்பாளர்களும் 25% கூட எட்டவில்லை என்று கணித்துள்ளது. விக்ரமசிங்க, அனுரகுமார மற்றும் சஜித் பிரேமதாசிய ஆகிய மூவரும் சராசரியாக 21 மற்றும் 22 வீத வாக்குகளை பேணி வருகின்றனர். எனினும் தீர்மானிக்கப்படாத வாக்காளர்கள் 35% மேல் பட்டியலிடப்பட்டுள்ளனர். அவர்களே இறுதி முடிவுக்கு உரித்துடையவர்களாக இருப்பார்கள். இதே நிறுவனம் இந்திய தேர்தலில் பாரதிய ஜனதாவின் வெற்றியை சரியாக கணித்துள்ளது. மோடி மகத்தான வெற்றியின் மூலம் ஆட்சிக்கு வரமாட்டார் என்று கூறியிருந்தது. பிரதான தேர்தல்களை ஒத்திவைப்பதற்காக சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தும் எவ்வித திட்டமும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடையாது என கட்சியின் செயலாளர் ரவி கருணாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்படும் எனவும் சுயாதீன பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவார் எனவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனைத்து கட்சிகளினதும் ஆதரவு உள்ளது. நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய அனுபவம் அவருக்கு தான் உள்ளது. ரணிலின் தலைமைத்துவத்தின் முக்கியத்துவத்தை நாட்டு மக்களும் உணர்ந்துள்ளனர். சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவதற்கு எவ்வித திட்டமும் இல்லை. அது தொடர்பில் தனிப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டாலும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே அனைத்து கட்சிகளினதும் நிலைப்பாடாகும் என்றார்.
கடுகண்ணாவ பிரதேசத்தில் வசிக்கும் இளைஞன் ஒருவர் ஜனாதிபதி கடவுளே எனக்கு உதவு என்ற பதாதையை ஏந்தியவாறு நடந்து செல்லும் புகைப்படம் இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. ஸ்ரீதரதா மாளிகையிலிருந்து கோட்டை ஜனாதிபதி மாளிகை வரை நடந்து செல்லும் பேரணியை குறித்த நபர் ஆரம்பித்துள்ளார். குறித்த நபர் வங்கியொன்றில் 15 லட்சம் ரூபாய் கடனாக பெற்றுள்ளார். இந்த நிலையில் அதனை தீர்க்க முடியாத காரணத்தினால் ஜனாதிபதியிடமிருந்து நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்த்து இந்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். அந்த உதவியை பெற்றுக்கொள்வதற்காக அவர் நடைபேரணியொன்றையும் ஆரம்பித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆதரவு குறித்து ராஜபக்ச இல்லாத புதிய அரசியல் கூட்டணியை உருவாக்குவது தொடர்பில் கடந்த 9ஆம் திகதி அரசாங்கம், எதிர்க்கட்சி மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று கொழும்பில் நடைபெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகின்றது. இக்கலந்துரையாடலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் சமகி ஜன பலவேக ஆகிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டதாக கூறப்படுகின்றது. இந்த கட்டமைப்பை உருவாக்குவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. வேலையில்லா திட்டத்தை குறைக்கும் அரசியல் மற்றும் ஊழலற்ற அரசாங்கத்தை உருவாக்குவதற்காக ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் 2 ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடுவதற்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. ராஜபக்ச இல்லாத கூட்டணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் 60க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இணையத்தில் உள்ளதாக கலந்து கொண்ட எம்பிக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் புதிய கூட்டணியின் அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கு 3 அரசியல் தலைவர்கள் இங்கு நியமிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வாரத்திற்குள் அரசியலமைப்பு கூட்டணி உருவாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. அதன் பிறகு அரசியல் கட்சியுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மலாவியின் துணை அதிபர் சவுலோஸ் சிலிமா மற்றும் அவரது மனைவி உட்பட 9 பேர் அவர்கள் பயணம் செய்த விமானம் சிங்காவா மலைத்தொடரில் விழுந்து நொறுங்கியதில் பலியாகியுள்ளதாக அந்த நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் அங்கு துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. சிலிமாவும் மற்ற பயணிகளும் நாட்டின் முன்னாள் அட்டர்னி ஜெனரலின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள சென்றபோது அவர்களது விமானம் டேராரில் இருந்து கீழே விழுந்துள்ளது. தலைநகருக்கு வடக்கே சுமார் 20 மைல் தொலைவில் உள்ள விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்க முடியவில்லை என்றும் விமானம் காணாமல் போனதும் லிஹாங்கோவுக்கு திரும்பும்படி விமானிக்கு அறிவுறுத்தப்பட்டதாகவும் விமான போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மலாவியின் துணை அதிபர் சவுலோஸ் சிலிமாவை ஏற்றிச் சென்ற ராணுவ விமானம் காணாமல் போனதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ரேடாரில் இருந்து விலகியதிலிருந்து விமானத்துடன் தொடர்பு கொள்ள விமான அதிகாரிகளின் அனைத்து முயற்சிகளும் இதுவரை தோல்வியடைந்துள்ளதாக அந்த நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன குறித்த விமானத்தில் மலாவியின் துணை அதிபரான 51 வயதான ஸ்லீமா மற்றும் 9 பேர் பயணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மலாவியின் அதிபர் லாசர் ஜாக்ரோர் பிராந்திய மற்றும் தேசிய படைகளுக்கு விமானம் இருக்கும் இடத்தை கண்டறிய உடனடி தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் பணி நிமித்தமாக பஹாமஸ் நாட்டிற்கு செல்லவிருந்த அதிபர் சக்வேரா தனது பயணத்தையும் ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை 2022ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் மலாவிய தொழிலதிபர் சம்பந்தப்பட்ட லஞ்ச ஊழலில் ஊழல் செய்ததாக கைது செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட போது துணை அதிபர் ஸ்லிமாவின் அதிகாரங்கள் பறிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்று எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.